Hi friends, welcome back to our channel My Special Choice. இந்த வார்த்தையை சொல்லி ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப மாதம் ஆயிடுச்சு. வீடியோஸ் வந்து என்னால் கண்டினியூவாக கொடுக்க முடியல. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் ஒரு வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கோட்டக்கல் Nalpamaradi Oil பற்றி தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தோன்னே ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களில் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிட்டு கூட இருக்கலாம். பர்சனலாக நான் எனக்கு யூஸ் பண்ணி எந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை போய் சர்ச் பண்ணி பாருங்கள். நான் கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஆயில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ் இல்லைனா சோப் வச்சு நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு 5 to 10 drops இருந்துச்சுன்னா போதும். அதிகபட்சம் 5 ட்ராப்ஸே போதும் தான் நினைக்கிறேன். இது வந்து எடுத்துக்கிட்டு நம்ம ஃபேஸ் அண்ட் நெக் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து நம்மளுக்கு வந்து எங்கே கிடைக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா கோட்டக்கல் ஆயுர்வேதிக் வைத்தியசாலை இருக்கு இல்லையா, அங்கே கிடைக்கும். அப்படி இல்லைனா இப்போ வந்து நம்மளுக்கு ஃப்ளிப்கார்ட்டில், அமேசான்லாம் அவைலபிளாக இருக்குது. அங்கே கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயிலோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 140 தான் வரும். இதோட ரொம்ப ரொம்ப நம்மளோட பட்ஜெட்டுக்குள்ளே தான் இருக்கும். இது ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா 3 or 4 months வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு வந்து ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் தான். இதில் எந்த விதமான கெமிக்கல்ஸ் எதுவுமே ஆட் பண்ணல. அதனால் நீங்கள் எல்லா ஸ்கின் டைப்புக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஆயிலி ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, ட்ரை ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, இல்லை காம்பினேஷன் ஸ்கின், எந்த ஸ்கின் டைப்பாக இருந்தாலும் இதை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த ஆயில் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின் டோன் வந்து இம்ப்ரூவ் ஆகுமா, நம்ம நல்லா வந்து கலராயிடலாமா அப்படிங்கிற டவுட் வந்து நிறைய பேத்துக்கு இருக்கும். இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்ம ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷன் எல்லாத்தையும் வந்து சரி பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்ல வந்து சன் டேன் இருக்குது அப்படிங்கன்னா அதையும் வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இது வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes நல்லா வந்து மசாஜ் கொடுக்கணும். மசாஜ் கொடுக்கும்போது நம்ம ஸ்கின் வந்து அந்த ஒரு நல்ல ஒரு க்ளோ வந்து கொடுக்கும். நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 an hour முன்னாடி வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து குளிச்சுக்கலாம். இந்த ஆயிலில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 15 இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. மஞ்சிஸ்தா, மஞ்சள், வெட்டிவேர், இந்த மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். நல்பமரா அப்படிங்கிற அது ஒரு மரத்தில் இருக்கிற பட்டையும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தான் வந்து நம்மளோட ஸ்கின் டோன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற சன் டேன் ரிமூவ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இந்த ஆயில் ஃபேஸில் மட்டும் இல்லாமல் நம்ம கையில், கால்லாம் வந்து அப்ளை பண்ணலாம். ஒரு சிலருக்கு வந்து முட்டிக்கிட்டேலாம் வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும் கையில், கால்லாம். இது வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 an hour வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த டார்க்னஸ் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம வந்து இது வந்து ரெகுலராக யூஸ் பண்ணணும். ரெகுலராக யூஸ் பண்ணும்போது தான், அதாவது நம்ம ஒரு ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா உடனே வந்து நம்மளுக்கு ரிசல்ட் வந்து கிடைச்சிடாது. அட்லீஸ்ட் ஒரு 1 வீக், அப்படி இல்லைன்னா ஒரு 15 நாள் நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டு வரும்போது அந்த ரிசல்ட்டுங்கிறது வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நான் வந்து கழுத்துக்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப டார்க்னஸ் வந்து அதிகமாகிடுச்சு ஃபஸ்ட் இருந்ததை விட. அதனால் நான் வந்து கழுத்தில் வந்து நல்லா வந்து மசாஜ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கும் வந்து அந்த கழுத்தில் வந்து ரொம்ப டார்க்னஸ் அதிகமாக இருக்குது, இல்லை வாய் சுற்றியெல்லாம் வந்து ரொம்ப டார்க்காக இருக்குது அப்படிங்கிறப்போ நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸாவது நீங்கள் ஒரு மசாஜ் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதை வாஷ் பண்ணிங்கன்னா ரிசல்ட்டுங்கிறது நம்மளுக்கு குயிக்காக கிடைக்கும்.
இந்த ஆயில் வச்சு மசாஜ் பண்ணும்போது நம்ம கண்ணை சுற்றி கண்ணுக்கிட்டேலாம் ஒரு சிலருக்கு வந்து அந்த சுருக்கம் மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வந்து மசாஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து வாய்க்கிட்டேலாம் வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும். ஸோ வந்து அங்கேயும் வந்து நல்லா மசாஜ் கொடுங்க. நான் வந்து வீடியோவில் வந்து ரொம்ப ஸ்பீடாக வச்சதுனால ரொம்ப உங்களுக்கு வந்து அழுத்தி நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ண வேணாம், ரொம்ப சாஃப்டாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நான் ஃபேஸில் வந்து அப்படியே விட்டுருவேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணுவேன். ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணும்போது நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது பாத் பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை வச்சு வாஷ் பண்ணலாம். எனக்கு வந்து நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணும்போது லைட்டாக அந்த ஆயில்னஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நான் யூஸ் பண்ணுற பாத் பவுடர் வச்சு ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து கடலை மாவு வச்சு வாஷ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பச்சை பயிர் மாவு வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வச்சு கூட நம்ம வந்து ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸ் வந்து வாஷ் பண்ண உடனே நம்மளுக்கு அந்த ஒரு க்ளோ வந்து இருக்கும். ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்கிறத விட அந்த ஒரு க்ளோனஸ் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் நம்ம மசாஜ் பண்ணுறோம், அதனால் வந்து அந்த க்ளோ வந்து இருக்கும். நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னோடய ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ் மார்க்ஸ் வந்து இருக்கும். அதுவே வந்து எவ்வளோ விசிபிளாக தெரியுது பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் அந்த க்ளோ வந்து எனக்கு ரொம்பவே தெரிஞ்சிச்சு. எனக்கு கேமராவில் பார்க்குறத விட நேரில் வந்து அந்த மூக்குக்கிட்ட நெத்திக்கிட்டேல வந்து அவ்வளோ ஒரு க்ளோ வந்து இருந்துச்சு. அந்த ஒரு பிரைட்னஸும் எனக்கு தெரிஞ்சிச்சு. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கின்ல வந்து எந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குற நம்மளோட வியூவர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆயில் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்மளோட சன் டேன் ரிமூவ் ஆகி நம்மளோட ஸ்கின் டோன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஸ்கின்ல வந்து எந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.